ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா வந்து ஆடி 18 அன்றைக்கி நாங்கள் என்னென்ன பண்ணணும்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு கண்டினியூஸாக வருங்க. ஸோ என்னென்னா வந்து இது வந்து ஃப்ரைடே நைட்டு எடுத்த வீடியோ. ஏன்னா தனுக்கு பார்த்திங்கன்னா சாட்டர்டே டான்ஸ் ப்ரோக்ராம் இருந்ததால் நாங்கள் ஃப்ரைடே நைட்டு தான் போய் ட்ரெஸ் வாங்கினோம். அவளுக்கு வந்து ஒயிட் கலரு டாப் மாதிரி வாங்க சொன்னாங்க. ஸோ பார்த்திங்கன்னா ஃபுல் ஒயிட்டில் வேணும், எந்த டிசைனும் இருக்கக்கூடாதுன்னு சொன்னதால் ஒரு 2-3 கடை தேடி அதுக்கப்புறமா இன்னொரு ஷாப்புக்கு வந்தோம் நாங்கள். இந்த ஷாப் பார்த்திங்கன்னா நாங்கள் ரெகுலராக வர ஷாப் தாங்க. என்னென்னா கொஞ்சம் தூரமாக இருக்கும். வெறும் டாப்பு தானேன்னு வீட்டு பக்கத்துலேயே தேடி பார்த்தோம். ஸோ பார்த்திங்கன்னா அங்கே எங்கேயும் நாங்கள் கேட்குற மாதிரி மாடல் கிடைக்கல. ஸோ அதனால் இங்கேயும் செக் பண்ணி பார்க்கலான்னு வந்தோம். ஒரு வழியாக பார்த்திங்கன்னா டாப்பும் வாங்கிட்டோங்க. நாங்கள் கேட்குற மாதிரி மாடலே இல்லை. இது பார்த்திங்கன்னா லைட்டாக கொஞ்சம் டிசைன் வருது, ஆனால் ஒயிட் கலரில் தான் வருது. ஸோ ஓகே, இதுவே வாங்கிக்கலான்னு இதுவே வாங்கியாச்சுங்க. இந்த ஷாப்பு ஜூடியோ ஷாப் தாங்க. ஸோ நிறைய வெரைட்டிஸும் இருந்தது. ஸோ நெக்ஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா வாங்கலாம்னு சொல்லிட்டு இந்த ஒரு டாப் மட்டும் வாங்கிட்டோம். அதுக்கப்புறமா கொஞ்சம் காஸ்மெட்டிக்ஸ் வாங்க வேண்டியது இருந்துச்சு. ஸோ அதையும் பார்த்திங்கன்னா இங்கேயே வாங்கிட்டாங்க. வீடியோவை கண்டினியூஸாக பாருங்கள். நாங்கள் ஆடி 18க்கு என்னென்ன பண்ணோன்னு வீடியோவில் கண்டினியூஸாக வருதுங்க. ஃபைனலாக நாங்கள் தேடி வந்த ஒயிட் கலர் டாப்பு செலக்ட் பண்ணியாச்சுங்க. பெரியவங்களுக்கு பார்த்திங்கன்னா கலெக்ஷன் நிறையவே இருந்ததுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஃபேன்சி ஸ்டோருக்கு தான் வந்திருக்கோம். தனுக்கு பார்த்திங்கன்னா பேங்கிள்ஸு இயரிங்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. ஸோ அதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோங்க. நெக்ஸ்ட்டு அவளுக்கு இதையும் வாங்கிட்டு வீட்டுக்கு போக ரொம்ப லேட் ஆகிடுச்சுங்க. நெக்ஸ்ட்டு இது மார்னிங் எடுத்த வீடியோ தான். அன்றைக்கி ஆடி 18. ஸோ பார்த்திங்கன்னா எனக்கு நிறைய வேலை இருந்துச்சு.
அவங்களும் பார்த்தீங்கன்னா சரி சீக்கிரம் டைம் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னா அவளுக்கு ட்ரையாக தான் போட்டுட்ருக்காங்க. ரொம்ப ஈரமாக இருந்தது. சரி கோல்டு ஆகிடுமேன்னு அவளுக்கு நான் டான்ஸுக்கு தேவையான ட்ரெஸ்ஸு அவளோட திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருந்தாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா என்னோடய வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா என்னென்னா இன்றைக்கி வந்து ஜடை பின்னுற வேலை இல்லை. எல்லா பசங்களையும் இந்த மாதிரி எல்லாமே பேக் பண்ணி எடுத்துகிட்டு வாங்க, ஸ்கூலில் தான் ரெடி ஆகணும்னு மேம் சொல்லிட்டாங்களாம். ஸோ பார்த்தீங்கன்னா எல்லாமே பேக் பண்ணி எடுத்துக்கிட்டா. நெக்ஸ்ட்டு அவங்களெல்லாம் அனுப்பி விட்டுட்ட பின்னாடி இது என்ன அருகம்புல் கையில் வச்சிட்ருக்கேன்னு நினைக்கிறீங்களா? குளிக்கிறதுக்கு தாங்க வச்சுருக்கேன். இதை பார்த்திங்கன்னா தலையில் வச்சு 3 வாட்டி தண்ணியை விட்டு அப்படியே குளிச்சிடணுங்க. யாரெல்லாம் இந்த மாதிரி எந்த ஊரில் பண்ணுறீங்கன்னு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு எங்களுக்கு அன்றைக்கி இட்லி தான் செஞ்சுருந்தேன். அதுக்கு பார்த்திங்கன்னா சாம்பார். குளித்து முடிச்சுட்டு அவ்வளோதாங்க நான் சாப்பிட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா என்னென்ன வேலை பண்ணுறேன்னு பார்க்கலாம் வாங்க. என்னென்னா இன்றைக்கி விசேஷ நாளாக இருக்கிறதால ஸ்வீட் செய்யலான்னு சொல்லிட்டு அதுக்கு தாங்க ரெடி பண்ணிகிட்ருக்கேன். என்னென்னா பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், குலோப்ஜாம் தான் செய்கிறேன். எங்கள் வீட்டில் குலோப்ஜாம்னா எல்லாருமே சாப்பிடுவாங்க. ஸோ பார்த்திங்கன்னா இது நான் அடிக்கடிக்கு செய்வேன். ஃபஸ்ட்டு மாவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆற வச்ச பாலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அதை நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி பார்த்திங்கன்னா பிசைஞ்சு எடுத்துக்கணும். இது பிசைஞ்சு பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுட்டு நெக்ஸ்ட்டு நான் பாகு காய்ச்சிட்ருக்கேங்க. வாசனைக்காக பார்த்திங்கன்னா அதில் ஏலக்காவும் போட்டிருக்கேன். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. மாவையும் பார்த்திங்கன்னா உருட்டி எடுத்துக்கிட்டேன். மாவு உருட்டுறதுக்கு முன்னாடி கையில் பார்த்திங்கன்னா எண்ணெய் இல்லைன்னா நெய் ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று தடவிட்டு அதுக்கப்புறமா உருட்டணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நான் உருட்டி எடுத்துட்டேங்க. இதை பார்த்திங்கன்னா இப்போ எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்க போகிறோம். எப்பயுமே குலோப்ஜாம் செய்யும்போது அடுப்பு வந்து ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் ஸ்லோவாக வச்சு தான் நம்ம செய்யணும். ஏன்னா நம்ம அதிகமாக வச்சுட்டா உள்ளே பார்த்திங்கன்னா மாவு மாவாக இருக்கும், வெளியில் பார்த்திங்கன்னா நல்லா வெந்த மாதிரி இருக்குங்க. ஸோ பார்த்திங்கன்னா பாருங்கள், நம்ம இதை பொறுமையாக தான் செய்யணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம எடுத்துக்கலாம். நான் எப்பயுமே பார்த்திங்கன்னா மொத்தமாக செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நான் பாகில் போடுவேன். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி போட்டால் பார்த்திங்கன்னா எல்லாமே சரிசமமாக பாகு எல்லாத்துக்குமே வருங்க. ஸோ இதை பார்த்திங்கன்னா ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறமா எடுத்து பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. ஒரு 1 ஹவர் கூட நம்ம ஊற வைக்கலாம், அது ஒன்றும் இல்லை. இது நல்லா ஆறட்டும். இப்போ மூடி வைக்கிறேன். நெக்ஸ்ட்டு லஞ்சு தாங்க ரெடி பண்ண போகிறேன். என்னென்னா வந்து ஆடி 18க்கு எல்லாம் நான்வெஜ் சாப்பிடுவாங்க. நாங்கள் இந்த வாட்டி வந்து சாட்டர்டே வந்திருக்கிறதால நான்வெஜ் எதுவும் சாப்பிட்லங்க. ஸோ வெஜிடேரியன் தான் செய்ய போகிறேன். காலிஃப்ளவர் பார்த்திங்கன்னா ஃப்ரை பண்ணலான்னு மசாலாலாம் தடவி அதை பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் தாங்க வைக்கிறேன். என்னென்னா ஃப்ரிட்ஜில் வச்சா பார்த்திங்கன்னா அந்த மசாலாலாம் வந்து நல்லா அதில் செட் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பொரிச்சா அது நல்லா இருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா 1/2 அன் ஹவர் ஆயிடுச்சுங்க. எடுத்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா செம்மையாக வந்திருக்கு. ஸோ பார்த்திங்கன்னா இப்போ மறுபடியும் இதை மூடி வச்சுட்டு நெக்ஸ்ட்டு லஞ்சு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அன்றைக்கி பார்த்திங்கன்னா வெஜ்ஜு ரைஸ் தான் செஞ்சேன். ஸோ பார்த்திங்கன்னா மில் மேக்கர் போட்டு செஞ்சேங்க.
அதனால தான் அப்படி தெரியுது உங்களுக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா லஞ்சு வேலையும் முடிஞ்சிருச்சு. இப்போ பாருங்கள், நான் குக்கர் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த சைடு பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் வச்சுருந்தோம்ல, அதை தான் நான் பொரிக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்லேருந்து அவரும் வர டைம் ஆகிடுச்சி, பசங்களும் வர டைம் ஆகிடுச்சிங்க. ஸோ இது பொரித்து வச்சுட்டு அவங்க வந்தோடனே சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ பாருங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா செட் ஆகிடுச்சி. இப்போ பொரிக்கும்போது பாருங்கள், இது என்ன மசாலா பார்த்தீங்கன்னா பசங்க சாப்பிட்றதால நான் அதிக காரம்லாம் போடலைங்க. லைட்டாக பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் போட்டுட்டு அதில் பார்த்தீங்கன்னா சில்லி சிக்கன் மசாலா இருக்குல்ல, அது போட்டுட்டேன், வேறு ஒன்றும் சேர்க்கலை.
ரித்திக்கும் தனுவும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ பார்த்திங்கன்னா நான் எப்பயுமே காலிஃப்ளவர் வாங்கினேன்னா இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து நான் ஃப்ரை பண்ணி கொடுத்துடுவேங்க. என்ன ஒரு விஷயம்னா என் பசங்க சாப்பிட வைக்கிறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆகும். ஸோ பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி முடிஞ்ச அளவுக்கு நான் செஞ்சு கொடுப்பேங்க. இப்போ பாருங்கள், தனுவும் ஸ்கூல்லேருந்து வந்துட்டா. ரொம்பவே டயர்டாகி தான் வந்திருக்கா. ஏன்னா டான்ஸ் ப்ரோக்ராம் இருந்துச்சு பார்த்தீங்களா, அதனால தான் அவள் அப்படி வரா. ஸோ பார்த்தீங்கன்னா ரித்திக் ஏன் ஸ்கூல் போகலன்னா அவனுக்கு ஹாலிடே. ஸோ பார்த்தீங்கன்னா தனு வந்த உடனே ஒரே ஒரு ஃபோட்டோ தாங்க எடுத்தேன். அந்த ஃபோட்டோவை ஆட் பண்ணுற பாருங்கள், இப்படி தான் அவள் லுக்கு இருந்துச்சு. என்னென்னா அவள் டான்ஸ் ஆடுனது பார்த்திங்கன்னா ஒரு ஹரியானா சாங்குக்கு தான் ஆடினா. ஸோ பார்த்தீங்கன்னா அதோட லுக்கு பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்கும்னு அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லஞ்செல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் குலோப்ஜாம் தாங்க சாப்பிட போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் குலோப்ஜாம் கொடுத்துட்டு நானும் இப்போ சாப்பிட போகிறேங்க. ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் எங்களோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye bye.